அது அத நாங்க பாத்தீங்கன்னா கோயிலுக்கு வெளியில கூட அன்னதானம் வழங்கக்கூடாது போலீஸ் வந்து அதை தடுக்கிறாங்க அதை நாங்க வன்மையா கண்டிக்கிறோம்

அது உண் அது உண்மைதான் அதை நாங்கள் வன்மையாக கண்டிக்கிறோம் எங்களுடைய தலைவருடைய பிறந்த நாளை மிக சிறப்பாக தோழர்கள் கொண்டாடி கொண்டிருக்கிறார்கள் பொதுமக்களுக்கு நலத்திட்ட உதவிகளை வழங்கி கொண்டிருக்கிறோம் இந்த நேரத்தில் எல்லா இடத்துலையும் நீங்கள் பார்த்தீங்கன்னா கோயிலுக்கு வெளியில் கூட அன்னதானம் வழங்கக்கூடாதுன்ட்டு போலீஸ் வந்து அதை தடுக்கிறாங்க அதை நாங்கள் வன்மையாக கண்டிக்கிறோம் ஏன்னா எங்களுடைய தலைவருடைய பிறந்தநாள் இன்று இல்லை முந்நூற்றி அறுபத்தஞ்சு நாளும் நலத்திட்ட உதவிகளை வழங்கி கொண்டிருக்கிற ஒரு கட்சியாக தமிழக வெற்றி கழகம் இருந்து கொண்டிருக்கிறது அப்படி இருக்கும்போது இந்த வருடம் ரொம்ப போலீஸ் இந்த இடத்துல வந்து நீங்கள் வந்து நலத்திட்ட உதவியை செய்யக்கூடாது வெளியில் அன்னதானம் வழங்கக்கூடாது கோயிலுக்கு வெளியில்லான்னு சொல்கிறது உண்மையாகவே அது வந்து ரொம்ப ரொம்ப நாங்கள் வந்து தமிழக வெற்றி கழகம் சார்பாக நாங்கள் வன்மையாக கண்டிக்கிறோம் என்பதை இந்த நேரத்தில் தெரிஞ்சுக்கொள்கிறோம் அது எல்லாமே நீங்கள் தான் பார்த்து நிற்கிறீங்களே அதுதான் தமிழ்நாடு அரசு தமிழக அரசு என்பது உங்களுக்கு நல்லாவே தெரியும்ன்றது இந்த நேரத்தில் தெரிஞ்சு உளுந்தூர்பேட்டையில் ஹாஸ்பிட்டலில் வந்து இப்போ புகார் கொடுக்கப்பட்டிருக்குது அவங்க எல்லாமே வந்து ஹாஸ்பிட்டலில் எங்களுடைய நிர்வாகிகள்